அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர கிரகம், கலத்திரகாரகன்னு பேரு. சுக்கிர கிரகம் சுக்கிராச்சாரியார், அவர் அசுரகுருவாக விளங்கக்கூடியவர். பெரும்பாலும் ஜாதகத்துல சுக்கிர பகவான் சரியான இடத்துல இல்லை அப்படின்னா குடும்பத்திலே சில பிரச்சனைகளானது ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு அந்யோன்யமானது ஏற்படாமல் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து சுக்கிர பகவானுடைய பாதிப்புகள் இருக்கும். அதனால அவெல்லாம் கலத்திர தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும். சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதே மாதிரி தடைப்பட்டு வரக்கூடிய திருமணம், தடைப்பட்டு இருக்கக்கூடிய புத்திர பேரு, லக்ஷ்மி கடாட்சம், எங்களுக்கு பணம் வரவே இல்லை, கையில் சம்பாதிக்கக்கூடியது கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்றவாலாம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஏன்னா சுக்கிர பகவானுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடியது மகாலட்சுமி. அதனால தான் வெள்ளிக்கிழமை அந்த ராகு காலத்தில் விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அனைவருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். தன கனக வஸ்து வாகனம் எல்லாம் நல்லபடியாக கிடைக்கணும். நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தோட வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு விருத்தமான தானியம் மோக்ஷ, இந்த மோக்ஷ பயிர்னால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் ஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமஹ தன்னோ சக்கர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சுக்ராய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதேவதா நட்சத்திர தேவதாபிய சுக்கிரகிரக தேவதாபிய ஸ்வாஹா. சுக்ராஜேயினம் நமம.